Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தேன்னா சென்னை முகலிவாக்கத்தில் இருக்கிற அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸுக்கு தான் வந்திருக்கேன். இவங்கக்கிட்ட நிறைய கிருஷ்ணர் சிலைகள் இருக்குது, வெரைட்டி வெரைட்டியாக நிறைய இருக்குது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதே இவங்கள்ட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க முடியும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்ல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான Krishna jayanthi கலெக்ஷன்ஸை நாங்க ஷோ பண்ணியிருக்கோம். எல்லா கடைகள்லயும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் இருக்க மாதிரி ஷோ பண்ணியிருப்பாங்க. நம்மள்ட்ட வர்ற கஸ்டமருக்கு நிறைய வெரைட்டிஸ்ல நாங்க ஷோ பண்ணணுங்கிறது தான் எங்களோட விருப்பமே. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷமா நாங்க இந்த ஃபீல்டுல தான் இருக்கோம். எஸ்பெஷலி இந்த வருஷத்துக்கான Krishna ஜெயந்திக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எங்ககிட்ட வந்து மண்ணால் ஆன கிருஷ்ணர்ல இருந்து ஆரம்பிச்சு பேப்பர் மெஷ்ல செய்யறாங்க, மார்பிள் டஸ்ட் வித் ஃபைபர்னு சொல்லக்கூடிய மெட்டீரியல் இருக்கு, பிராஸ்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். எல்லா பொம்மைகளுமே உங்களோட வியூவர்ஸ் பார்க்கட்டும், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு அவங்க சொல்றாங்களோ அவங்களுக்கான சர்வீஸ் செய்யறதுக்கும் நாங்க ரெடியா இருக்கோம். என்ன ஒண்ணுன்னா கேஷ் ஆன் டெலிவரி நம்மள்ட்ட கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவரா அவங்க வீட்டுக்கே ப்ராடக்ட்டை போய் சேர்ற மாதிரி நம்ம செய்யலாம். இதுல என்ன ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னா, நேர்ல வரவங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸா பார்க்கலாம். போட்டோஸா நம்ம கேட்டு வாங்கும் பொழுது கொரியர்ல அனுப்புறதுக்கு என்ன ஆப்டா இருக்குமோ, அதாவது ஒரு சாமி சிலைகள் வாங்கும் பொழுது அவங்களுக்கு அந்த மன கஷ்டம் எதுவும் இருக்கக்கூடாது, நல்லபடியா பொருட்கள் போகணுங்கிற ஒரு தாட்ல தான் நாங்க மண்ணுடைய ப்ராடக்ட்டை மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்.
ம்.
ஆனா அதையுமே தாண்டி விருப்பப்பட்டு பரவாயில்ல நீங்க அனுப்புங்க, எங்களோட வீட்டு கிருஷ்ணர் எங்களுக்கு வந்துருவாங்க அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கும் நாங்க சர்வீஸ் பண்றோம். ஸோ ஒவ்வொருத்தருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் இருக்கும். இந்த மாதிரி இருந்தா நம்ம குட்டி கிருஷ்ணர் இப்படி இருக்கலாம், மாப்பிள்ளை கிருஷ்ணரா இருப்பாரு, யசோதா கிருஷ்ணரா இருப்பாரு, வசுதேவ கிருஷ்ணர் இருக்காரு.
ம்.
சோ நிறைய கிருஷ்ணர்லயே நம்ம பாக்குறது ஒன்லி குட்டி கிருஷ்ணர் மட்டுமே அப்படிங்கிறது இல்லாம.
நானே உங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்ததை விட நேர்ல வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
ஆஹ் thank you
எனக்கு நம்ப முடியல, இவ்வளவு கிருஷ்ணர் ஒரே இடத்துல பாக்குறது ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறது.
thank you ma'am.
ஒன்னொன்னு ஒவ்வொரு அழகில் இருக்கு, சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே.
ஆமா, நான் ரொம்பவே செய்யக்கூடிய கைவினையாளர்களே வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் கிராஃப்ட்மேன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ கைவினையாளர்கள் கிட்ட செய்யும் பொழுது அதுக்கான நேர்த்தி வந்து அந்த முகங்கள்ல தெரியும்.
ம்.
நம்ம பார்த்தாவே ஒரு பொருள் வந்து ஒருத்தருக்கு பிடிக்கிறது இன்னொருத்தருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாம பார்த்தாவே எல்லாருக்கும் பிடிக்காம இந்த கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வரணும், இந்த கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வரணுங்கிற மாதிரி விருப்பப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு தான் நாங்களுமே வந்து இந்த மாதிரி போட்டிருக்கோம். என்ன இதுல டவுட் இருந்தாலும் எங்களுக்கு டைரக்டா கான்டாக்ட் பண்ணா என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம்.
ஆ.
எல்லா கஸ்டமருக்குமே ஒரே சர்வீஸ் தான். ரேட்ஸோடவே இந்த பதிவுகள் நிறைய போடுறதுனால எல்லாருமே வந்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம்.
ம். ஆ.
எந்தெந்த பொருள் அவங்களுக்கு வேணுங்கிறத பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆமா, அந்த ரேட்டை பொறுத்து ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேட்டோட காட்டும் போது அவங்களுக்கு அதோட ரேட் இதுன்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஆமா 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 பிளான் பண்ணிக்குவாங்க, முன்னாடியே பிளான் பண்ணிக்குவாங்க.
ம்.
இன்னொன்னு வந்து மயில் இறகு தனியா எங்கேயாச்சும் தேடணும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு ப்ராடக்ட் ஒரு இடத்துல தேடுற மாதிரி இருக்கும்.
ம்.
நம்மள்கிட்ட வந்து பேக் டிராப் கிளாத் நீங்க போடுறதுல இருந்து ஆரம்பிச்சு சிலைகள்ல இருந்து சிலைகள் வைக்கிறதுக்கான மனைகள்ல இருந்து மயில் விசிறி இருக்கு, மயில்லயே தோகைகள் தனித்தனியே தோகையுமாவே இருக்கும்.
ஆ. ம், ம்.
ஆஹ் Krishna ருடைய உரி பானைகள் நிறைய கொடுத்திருப்போம்.
ஆ.
வீட்டுக்கு கட்டுறதுக்கு அந்த டெக்கரேஷனுக்கான நிலைவாசப்படிக்கான தோரணங்கள் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நாங்க வச்சிருக்கோம். ஒன் ரூஃப்ல நீங்க எல்லாமே பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால டைரக்டா விசிட் பண்றவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த நம்மளோட ஷாப்பு. நாங்க வந்து இதை ரிக்வெஸ்டாவே சொல்றோம், மேக்சிமம் நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ம்.
இல்ல கொரியர்ல தான் ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லா எல்லா ஊருக்குமே நாங்க தாராளமா கொரியர்.
எனக்கேவும் பார்த்துட்டு இப்ப இதுல எந்த சிலை வாங்குறதுன்னு ஒரே கன்ஃபியூஸா இருக்கு. ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கு ஒன்னொன்னு.
Thank you.
கிருஷ்ணரா இருந்தாலும் பெரியதா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு எவ்வளவு அலங்காரம் பண்ணா எல்லாமே இருக்கு.
ஆமாங்க, நம்ம ஒவ்வொரு சிலைகளுமே என்ன உயரத்துல இருக்கு, என்ன மெட்டீரியலால செய்திருக்காங்க, என்ன ரேட், அந்த சிலைகளுக்கு என்ன ரேட்டு, ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு, ஆனா ரெண்டு வெரைட்டிஸ்ல ரேட் இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கு எல்லாமே. ம். ஆ.
அதுமே டவுட் இருக்கும், ஏன் ஒரே மாதிரி தானே இருக்கு பாக்குறதுக்கு. வீடியோஸ்ல பாக்குறதுக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் அந்த பொருளுக்கான வித்தியாசம்ங்கிறது தாராளமா தெரியும்.
நேர்ல பாக்குறது.
அது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நம்ம வீடியோஸே போடுறோம். ஸோ ரெகுலரா வீடியோ பாக்குறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும்னு நாங்களுமே ஃபீல் பண்றோம்.
ம்.
அந்த மாதிரி இருந்தா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ஆ. நானும் இவ்வளவு எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாருமே கண்டிப்பா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணிட்டு அவங்களுக்கு பிடிச்சது வாங்கிட்டு போறது ரொம்ப நல்லது.
Thank you.
ஏன்னா ஒண்ணு வாங்க வர்றவங்க நிறைய வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குன்னா அவ்வளவு நல்லா இருக்கு எல்லாமே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா
பாக்குறதுக்கு நல்லா பெருசாவும் இருக்கு.
ஆமாங்க
ஆனா வெயிட் ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம பார்க்கும்போது வெயிட் நல்ல வெயிட் இருக்குன்னு நினைச்சு இப்ப ரொம்ப கம்மியான வெயிட்லயே இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து நம்மளுடைய தமிழக கைவினை கலைஞர்கள்னு சொல்லக்கூடிய ஹேண்ட் கிராஃப்ட் மேக்கர்ஸ்லால செய்யப்படுறது.
ஓகே.
ரொம்ப அழகான முகபாவத்தோட செய்திருப்பாங்க. இது வந்து காகித கூழ் பொம்மைன்னு சொல்லுவாங்க, பேப்பர் மேஷால செய்யறது.
ஆ. ஓகே.
ட்ரெடிஷ்னலா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கொலு பொம்மைகள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே மக்கள் வந்து பேப்பர் மேஷ்ல இருந்தா கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கும்.
ம். ஆமா, இப்ப நான் பார்க்கும்போது
பட் ஆனா முகத்தினுடைய அமைப்பு வந்து அழகா இருக்கும். அந்த மாதிரி ஆமா ஆமா.
அழகா இருக்கு. கொஞ்சம் ஈஸியா ஹேண்டில் பண்றதுக்கு நல்லா இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் ஹைட் இருப்பாங்க மேம்.
ரொம்ப ஆ.
முப்பது இன்ச்சு ஹைட்டு. வெயிட் வந்து பாத்தீங்கன்னா செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருவாங்க.
ஆ. அழகா மயில் ரெக்கையெல்லாம் வச்சு ரொம்ப அழகா இருக்காரு.
வச்சு ரொம்ப அழகா. ஆமா. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த அழகான Krishna பாத்தீங்கன்னா மல்டி கலர்ல டோன் பண்ணிருக்காங்க. நல்ல ரிலீஃப் ஒர்க்கா அழகான ஒரு முகபாவத்தோட இருப்பாரு. கையில தன்னுடைய குழலோட சேர்ந்த மாதிரி நிக்கிறாரு. இது டோட்டலா ஒரு எயிட்டீன் இன்ச்சஸ் உயரம் இருப்பாங்க மேம். இந்த சிலை வந்து மார்பிள் டஸ்ட் ஃபைபருங்கிற மெட்டீரியலால செய்யப்பட்டிருக்கு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா six thousand eight hundred rupees வரும்.
எல்லாத்துக்குமே ரேட்டோட.
ரேட் தான் இருக்கு.
இப்போ இவங்கள்கிட்ட இருக்கிற கிருஷ்ணரோட கலெக்ஷன்ஸை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இவங்கள்கிட்ட இருக்குது. நம்ம சுவாமி ரூமில் வச்சு பூஜை பண்ணுறதுக்காக இருந்தாலும், வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இருந்தாலும் அந்த மாதிரி சிலைகள் எல்லாமே இவங்கள்கிட்ட இருக்குது. இவங்கள்கிட்ட மண்ணால் செஞ்ச சிலைகள், பேப்பர் மெஷால் செஞ்சது, மார்பிள் டஸ்ட் ஃபைபர், இந்த மாதிரி மூணு ஐட்டத்திலான செஞ்ச சிலைகள் இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை போய் விசிட் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு தெரியும். நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் அழகாக இருக்கும். கிருஷ்ணரும் ராதாவும் இருக்கிற சிலைகள், Krishna தனியாக இருக்கிறது, Krishna வெண்ணெய் சாப்பிட்றது, காளிய மர்தனம், வாசுதேவர் Krishna ஐ தூக்கிட்டு போகிறது, யசோதா Krishna, தாமரை கமலத்தில் இருக்கிற Krishna, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இவங்கள்கிட்ட இருக்குது. எல்லாமே நான் ஒன்றொன்னா உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாதே இவங்கள்ட்ட இருக்கிற கிருஷ்ணர் சிலைகள் எவ்வளோ ஒன்றும் என்னன்னு உங்களுக்கு பார்க்க முடியும். இந்த Sreekrishna ஜெயந்திக்கு நீங்கள் கிருஷ்ணர் சிலைகள் வாங்கினோம்னா இவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கலாம். ஆன்டிக் மாடல்லான Krishna ராதா இருக்கிற மாதிரி சிலையுமே இவங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஊஞ்சால் இருக்கிற கிருஷ்ணரத்தை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. தவந்துக்கிட்டு இருக்கிற கிருஷ்ணர்லேருந்து கிருஷ்ணரோட ஒவ்வொரு ஸ்டேஜிலும் Krishna வளர்றது இவங்கக்கிட்ட சிலையாகவே இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச Krishna இவர் தான். இவர் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. Sreekrishna ஜெயந்திக்கு எல்லாருமே Krishna ஐ வச்சு கும்பிடணும்னு நினைக்க நீங்கள் எங்கேயும் போய் அலைஞ்சு வாங்க வேண்டாம். இவங்களோட காண்டாக்ட் நம்பரு, அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன சிலை வேணுமோ அவங்க உங்களுக்கு அமைச்சு விடுவாங்க. உங்களுக்கு என்ன சிலை வேணும்னு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அமைச்சு விடுங்க. சென்னையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. நேரில் கடைக்கு வந்து விசிட் பண்ணி வாங்குறவங்களுக்கு அவங்க டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நேரில் வரவங்களுக்கு மட்டும், கொரியர் வாங்குறவங்களுக்கு இல்லை. நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. குட்டி Krishna உம் ராதையும் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி பார்க்குறதுக்கு அவ்வளோ லட்சணமாக இருக்குது. நம்ம வீட்டில் இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சேன்னா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இவங்கக்கிட்ட நூறுரூபாயிலிருந்து கிருஷ்ணர் சிலைகள் ஸ்டார்ட் ஆகுது. நூறுரூபா கிருஷ்ணர் சிலைனா ரொம்ப சின்னதாக இருக்கும். நீங்கள் வீட்டில் சின்னதாக வைக்க நினச்சாலும் இவங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே நீங்கள் என்ன அளவு கேட்குறீங்களோ அது எல்லாமே இவங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஒரே இடத்துல இவ்வளோ கிருஷ்ணரை பார்த்தா எப்படி இருக்கும்? எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ கிருஷ்ணரை நான் ஒரே இடத்துல பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி பார்க்குறேன். எல்லார்கிட்டேயும் நான் சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் கண்டிப்பாக நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கிருஷ்ணரை நீங்கள் வாங்கிக்கலாம். நேரில் போய் பார்த்தாதே உங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் அடிக்கடி அந்த மாதிரி நேரில் போய் பாருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது. Sreekrishna jayanthi க்கு வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கான உரி எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. அதுவுமே ரொம்ப அழகாக இவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வீடு டெக்கரேஷன் பொருட்களுமே நிறைய இவங்க வச்சுருக்காங்க. எல்லாமே நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே அவ்வளோ அழகாக இவங்க செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எங்கே போனாலும் நம்ம கண்ணு முதல் தேடுறது நம்மளோட தலைவர் அங்கே இருக்காரா அப்படின்னு. அந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சிட்டு எவ்வளோ கம்பீரமாக இருக்காரு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு பார்த்ததுமேவும் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாயிருச்சு. இங்கேயே நம்ம தலைவர் அப்படி கம்பீரமாக இருக்காரு அப்படின்ட்டு. புதுசாக வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி டெக்கர் பீஸ் எல்லாம் வாங்கி வீட்டில் நல்லா செட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் எந்த மாடலான டெக்கர் பீஸ் வேணுமோ அதுவுமே இவங்கக்கிட்ட இருக்குது. கிளாக்குமே ரொம்ப டிசைனாக அவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது எல்லாமேவும். இந்த மாதிரி பெல் அவங்கக்கிட்ட இருக்குது. லைட்டாக தட்டி விட்டாலே அழகாக சவுண்டு கேட்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து நம்ம கிருஷ்ணரோட ஊஞ்சால் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சின்ன ஊஞ்சாலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே மரத்தினால செஞ்சது. ஊஞ்சாலுக்கு தனி ரேட்டு, கிருஷ்ணருக்கு தனி ரேட்டு, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஊஞ்சாலோட ரேட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபாய். இதில் நம்ம என்ன சைஸ்லான கிருஷ்ணர் வேணும்னாலும் இதில் நம்ம வாங்கி வச்சு அழகு பார்த்துக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ரேட்டாக இருக்குது. கிருஷ்ணருக்கு தனி ரேட்டு, ஊஞ்சலுக்கு தனி ரேட்டு. இந்த ஊஞ்சலோட ரேட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய். கிருஷ்ணரோட ரேட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபாய்.
இந்த ஊஞ்சலோட ரேட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபாய். கிருஷ்ணரோட ரேட்டு நானூறு ரூபாய். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கிருஷ்ணராக இருக்குது. ஒரு கால் கீழே வச்சுட்டு ஒரு கால் தூக்கிக்கிட்டு இந்த குழந்தைகள் சேட்டை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அழகாக இருந்துச்சு. இது வுட்டில் டிசைன் பண்ணியிருக்கிற ஊஞ்சல். இதோட ரேட்டு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய். இதில் கொஞ்சம் பெரிய கிருஷ்ணரையெல்லாம் வச்சு நம்ம அழகு பார்த்துக்கலாம். இது கோபால கிருஷ்ணர் சிலை. தாமரை கமலத்தில் அழகாக ஓடக்குழல் வாசிச்சுட்டே இருக்காரு. பசுவோட சேர்ந்து இருக்கிறனால இவரோட பேரு கோபாலகிருஷ்ணர். இதோட ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். இதுவுமே கோபாலகிருஷ்ணர் சிலை தான். ரொம்ப அழகாக இருக்காரு. இது மார்பிள் டஸ்ட் ஃபைபர்னால செஞ்ச சிலை. இதோட ரேட்டு மூவாயிரத்தி இரநூறு ரூபாய். இதை நம்ம ஹாலெல்லாம் வச்சு டெக்கர் பீஸாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். காளியன் மேலே உட்காந்து அழகாக ஓடக்குழல் வாசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. இதோட ரேட்டு ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய். ஒவ்வொரு சிலைக்குமே அவங்க இதில் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி எழுதி போட்டிருக்காங்க. அதனால் நம்மளுக்கு எது வேணும்னு வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது ஆலில கிருஷ்ணன். ஆலிலையிலே கிருஷ்ணன் படுத்துட்டு ஒரு கால் எடுத்து வாயில் வச்சு கடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கேவும். இதோட ரேட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபாய். என்னே கேட்டானா எல்லா சிலைகளுமே ரொம்ப அழகாக இருக்குன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்குது எல்லாமேவும். அதனால தான் அடிக்கடி நான் அழகாக இருக்கு அழகாக இருக்குன்னு இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கிறது.
இந்த
கியூட் கிருஷ்ணனும் ராதையோட ரேட்டு, கிருஷ்ணர் ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபாய், ராதாவோட ரேட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபாய். இது யசோதா கிருஷ்ணனும் வாசுதேவ கிருஷ்ணனும். யசோதா மடி மேலே உட்கார்ந்து யசோதா கிருஷ்ணருக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலை. இது வாசுதேவர் கிருஷ்ணனைய மழையில தூக்கிட்டு போகிற மாதிரி, கடலுக்கு நடுவில் கூட பெஞ்சிட்டு இருக்கிற மழையில தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு சிலை. இதோட ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய். இது போட் கிருஷ்ணன். கிருஷ்ணர் வெண்ணெய் குடத்தோட உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு சிலை. குடத்திலிருந்து வெண்ணெய் எடுத்துட்டு இருக்கிற மாதிரி இது செஞ்சிருக்காங்க.
இந்த
சிலையை மார்பிள் டஸ்ட் ஃபைபர்ல செஞ்சிருக்காங்க. இதுல சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. சின்ன சைஸ்ல இருந்து இதோட ரேட்டோட நம்ம பார்க்கலாம். இந்த சிலை நானூற்றி எண்பது ரூபாய். இது ஒரு டிஃப்ரெண்டான கலர்ல இருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இதோட ரேட்டு நம்மளுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வருது. இதோட ரேட்டு எழுநூற்றி எண்பது ரூபாய். நம்ம பெருசு பார்த்தோம்ல, அதில் சின்ன சைஸு. இதோட ரேட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். இது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய். இது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய். இது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலையில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். உங்களுக்கு இதில் எந்த சிலை பிடிச்சிருக்குனாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு இந்த சிலை எல்லாமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது நல்ல பெரிய சிலை. இதோட ரேட்டு ஏழாயிரத்தி எண்ணூறு ரூபாய். கிருஷ்ணர் சிலை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நம்ம கையில் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. கம்மியான வெயிட்லேயே இருக்குது. இது பேப்பர் மெஷாரில் செஞ்சது, அதனால் வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம ஈஸியாகவும் எடுத்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இது கிருஷ்ணரோட இன்னொரு சிலை. இதுவுமே பேப்பர் மிஷினில் செஞ்சது. வெயிட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இதோட ரேட்டு மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய். கீழே விழுந்தால் டக்குன்னு நம்மளுக்கு உடஞ்சி போயிடும். நம்ம கையை தவறி கீழே விழுகும் அப்படின்னெல்லாம் நம்ம யோசிக்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. இது நம்ம வீட்டில் வைக்கிற ஒரு டெக்கர் பீஸு. இந்த மாதிரி தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டிலலாம் இந்த மாதிரி வச்சு லைட்டெல்லாம் செட் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கே ஒரு பாசிட்டிவிட்டியோடு இருக்கும். இது மண்ணால் செஞ்ச சிலைகள். இது எல்லாமே நம்ம நேரில் போய் வாங்கிட்டு வந்தாதே கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அவங்களும் அதே சொல்கிறாங்க, நேரில் வந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் சேஃபாக வீட்டுக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவீங்க. கொரியர் போடும்போது பெரிய பெரிய சிலைகள்லாம் போடும்போது கொஞ்சம் நல்லா டேமேஜ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும்னு அவங்க பயப்படுறாங்க. ஒரு சில பேர் அதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் அமுச்சு விடுங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களும் அமுச்சு விடுறாங்க. கிருஷ்ணரும் ரொம்ப சேஃப்டியாக அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துடுறாங்க. நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது, அதை மறந்துடாதீங்க. நிலைவாசலில் சுவாமி ரூம் வாசல்லெல்லாம் நம்ம தொங்க போடுறதுக்கான இந்த மாதிரி டெக்கரேஷன் Thoranam அவங்கக்கிட்ட இருக்குது. ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம கண் எப்போதுமே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதே தேடி தேடி போகும். அந்த மாதிரி இது ரொம்ப நல்லா இருக்குது. குட்டி கிருஷ்ணர்லேருந்து எவ்வளோ பெரிய சிலை வரைக்கும் இருக்குது பாருங்கள். என்னோட ஹைட் அளவுக்கு ஈக்குவலாக வர்ற மாதிரி இருக்குது கிருஷ்ணர்.
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப குட்டியிலிருந்து பெருசு வரைக்கும் இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கும். இவங்களோட ஷாப்பு சென்னை முகலிவாக்கத்தில் தான் இருக்குது. Address, phone number, insta I D எல்லாமே நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கிருஷ்ணரை வேணுமோ வாங்கி வச்சு இந்த Krishna ஜெயந்திக்கு நம்ம கும்பிடலாம். Sreekrishna ஜெயந்திக்கு நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேஷமும் ராதா வேஷமும் நம்ம போட்டு அழகு பார்ப்பேன். அதுக்கான குட்டி சைஸிலான கிருஷ்ணரோட டெக்கரேஷன் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்குது. ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கானது மட்டும்தான் இவங்கக்கிட்ட இருக்குது. ஓடக்குழல், மயில் இருக்கா, இது எல்லாமே இருக்குது. ராதாவுக்கு கைது வைக்கிறதுக்காக அழகான ஒரு குடமும் இருக்குது. அதில் நல்லா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ணர் ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு கிருஷ்ணரை வாங்கிக்கோங்க. போக முடியாதவங்க ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான் இருக்குது.